முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டி டுவெண்டி உலக கோப்பைக்கான இந்திய அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் செயல்படுவார் என்று தேர்வுக்குழு அறிவித்திருக்கிறது. டி டுவெண்டி உலகை உலக கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டி டுவெண்டி உலக கோப்பை போட்டிக்கான இந்திய அணியின் துணை கேப்டனாக அக்சர் பட்டேல் செயல்படுவார் என்றும் தேர்வுக்குழு அறிவித்திருக்கிறது. டி டுவெண்டி உலக கோப்பைக்கான இந்திய அணியில் சுப்மன் கில், ஜிதேஷ் சர்மா இடம்பெறவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே, ஹர்திக் பாண்டியா, ஜதீஷ் சர்மாவிற்கு வாய்ப்பு என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், பும்ரா, அர்ஷ்தீப் சிங் அணியில் இடம்பெற்றுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டி டுவெண்டி உலக கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டி டுவெண்டி உலக கோப்பைக்கான இந்திய அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் செயல்படுவார் என்று தேர்வுக்குழு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. துணை கேப்டனாக அக்சர் பட்டேல் செயல்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டி டுவெண்டி உலக கோப்பைக்கான இந்திய அணியில் சுப்மன் கில், ஜிதேஷ் சர்மா இடம்பெறவில்லை என்ற அறிவிப்பும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே, ஹர்திக் பாண்டியா, ஜதீஷ் சர்மாவிற்கு வாய்ப்பு என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், பும்ரா, அர்ஷ்தீப் சிங் அணியில் இடம்பெற்றிருக்கின்றனர் என்ற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து என் தமிழ்நாடு செய்திகளை பார்க்கலாம்.